ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்ற நொடிகள் போதும், சில வார்த்தைகள் போதும், சில நிகழ்வுகள் போதும். மனம் சின்னத் துளிகளில் உருகும் போது ஆன்மா ஒரு புதிய பாதையை காணும். கண்களில் நீர் வரும்போது உள்ளத்தில் ஒளி பிறக்கும். மனதை சாய்க்கும் ஒரு உணர்வு, ஒரு நிகழ்வு வாழ்நாளையே மாற்றும். அன்று நடந்த அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு பார்வை ஒரு சிறுவனை மாற்றி வைத்தது, ஒரு மாணவனை மீட்டது, ஒரு திருடனை நம்மிடையே மனிதனாக்கியது. இங்கே வரும் இந்த கதைகள் உங்கள் உள்ளத்தை உலுக்கும், உங்கள் மனதில் மாற்றத்தை விதைக்கும். முழுமையாக பாருங்கள். ஒரு உணர்வு உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் அந்த நொடி இது தான். கோபம் என்பது நம்மை நொடிகளில் அழிக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒன்று. அதை கட்டுப்படுத்தும் போதுதான் உண்மையான வலிமை தெரிகிறது. ஒரு சிறுவன் தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க வைத்து மகிழ்ந்தான். ஆனால் அது தன் தந்தையின் முகத்தில் விழுந்தது. முகம் முழுக்க தீக்காயமாகி குருடரானார். ஆனால் அந்த தந்தை ஒரு மாதிரி புன்னகையுடன் சொன்னார், நீ என் கண்களை எடுத்துவிட்டாய், ஆனால் நான் உன் மனதை இழக்க விரும்பவில்லை. அப்போதுதான் அந்த சிறுவனுக்கு உணர்வு வந்து அந்த நாளிலிருந்து அவன் கோபத்தை விட மனம் முக்கியம் என்பதை உணர்ந்தான். ஒருமுறை வாழ்நாள் முழுக்க மாற்றம் வந்தது. ஒரு மாணவன் தேர்வில் தோல்வியடைந்து தற்கொலைக்காக ரயில் தடத்தில் அமர்ந்திருந்தான். அவன் முகத்தில் எதிர்பாராத அழிவு கலந்த அமைதி இருந்தது. அப்போது ஒரு பிச்சைக்காரர் அருகில் வந்து கேட்டார், நீ என்ன இழந்தாய்? மாணவன் பதிலளிக்க மறுத்தான். ஆனால் கண்ணீரோடு சொன்னான், என் வாழ்க்கை போய்விட்டது. பிச்சைக்காரர் சிரித்தபடியே சொன்னார், நீ வாழ்க்கையை இல்லை, மனதை இழந்திருக்கிறாய். அதை தேடிப்பிடிக்க முடியுமா? அதுதான் உண்மையான தேடல். அந்த வார்த்தைகள் அவனை ரயில் தடத்தில் இருந்து உயிர் தடத்திற்கு அழைத்தது. நாளை மாற்றும் சிந்தனையின் விதை நொடிகளில் விதைக்கப்பட்டது. ஒரு திருடன் ஒரு வீட்டிற்குள் நுழைந்தான். அவனுக்கு கையில் ஒரு பேக். அந்த வீட்டில் எந்தவித கத்தும் இல்லை, அமைதியான இடம். ஆனால் அவன் கையில் எடுத்த பெட்டியில் இருந்தது ஒரு நோட்டுப்பிடி. அதில் ஒரே ஒரு நோட்டில் எழுதியிருந்தது, இந்த பணம் என் பிள்ளையின் மருத்துவ செலவுக்கு, தயவு செய்து எடுக்க வேண்டாம். அந்த வார்த்தைகளை பார்த்த திருடன் கைகூச்சியுடன் வெளியேறினான். அந்த நாளிலிருந்து அவன் திருடலை விடுத்தான். அவன் திரும்பிப் பார்த்த வாழ்க்கை ஒரு புத்தம் புதிய பாதையை காட்டியது. சில வார்த்தைகள் சில உயிர்களை மாற்றும். ஒரு சாமியார் தியானத்தில் திளைத்தபடி வாழ்ந்தார். அவரிடம் ஒரு பெரிய தொழிலதிபர் வந்தார். உங்கள் போதனைகள் அருமை, உலகம் முழுக்க பரவ வேண்டும். நாம் ஒரு பெரிய டிவி சேனல் தருகிறோம், உங்களால் பலரை மாற வைக்க முடியும். ஆனால் சாமியார் அமைதியாக சொன்னார், நான் மனதை கட்டுப்படுத்த சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். ஆனால் அதே மனதை புகழ் மூலம் இழக்க முடியாது. எனக்குள் அமைதி இருந்தால் அது போதுமானது. உலகம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அவரின் பதில் ஒரு லட்சம் சொற்பொழிவுகளுக்கும் மேலானது.